கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே தியானத்திற்கான வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது 14வது வசனம். பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். அல்லேலூயா. இப்போ இயேசு கிறிஸ்து அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு வருகிறார். பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவருக்கு விரோதமாய் அவரை கொலை செய்யும்படி இல்லைன்னா அவரை பிடிக்கும்படி வகை தேடுகிறார்கள். அது எல்லாவற்றிலிருந்து அவர் என்ன பண்றாருன்னா விலகி ஒரு மலையின் மேலே ஏறி தமக்கு சித்தமானவர்களை அவர் அழைத்து அதிலே 12 பேரை அவர் தெரிந்து கொண்டார். ஏன் தெரிந்து கொண்டார் என்றால் அவருடைய அந்த பிரசங்கத்தை பண்ணவும் வியாதியஸ்தர்களை குணமாக்கவும் பிசாசுகளை விரட்டவும் அவர்கள் என்ன பண்ணார்னா, அவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணார்னா இயேசு கிறிஸ்து அதிகாரம் கொடுத்திருந்தார். இன்னைக்கு இந்த உலகத்துல அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அநேகர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது மத்தேயு 22ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். இன்னைக்கு ஆண்டவர் அந்த மலையின் மேல தமக்கு சித்தமான அநேகரை அழைத்தார், ஆனால் தெரிந்து கொண்டது 12 பேரை தான். அந்த 12 பேர் யார் என்பதை நீங்கள் தொடர்ச்சியாக வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த உலகத்தில் அநேகர் வாழும்போது கர்த்தர் என்னை ஏன் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நாம் வாசிக்கலாம். அவர் நம்மை தெரிந்து கொண்டதற்கான காரணம் யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை,
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக் கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும்
எதுவோ நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும்
உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும்
உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும்
நான் உங்களை ஏற்படுத்தி.
நான் உங்களை ஏற்படுத்தினேன். இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்படுத்தினதுக்கு காரணம், முதல்ல நாம போய் கனி கொடுக்கும்படியாகவும், ரெண்டாவது நம் கனியில் நிலைத்திருக்கும்படியாகவும். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா அநேக இடங்கள்ல போயிட்டு சுவிசேஷங்களை அறிவிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்றோம், கனிகளை நாம என்ன பண்றோம், ஆயத்தப்படுத்துகிறோம், கனி கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். ஆனா இந்த ரெண்டாவது வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கனிகளில் நீங்கள் நிலைத்திருக்கும்படியாக. அல்லேலூயா. என்ன கனிகளில் நிலைத்திருக்கும்படியாகனா, வேதம் சொல்லுகிறது மத்தேயு 7ஆம் அதிகாரம் 17வது வசனம், நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரமும் கெட்ட கனியை கொடுக்கும் என்று. அப்போ கனி கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்மை போக சொல்லுகிறார். நம்முடைய கனியில் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு கனி கொடுக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க, ஆதாயம் பண்றவங்க அநேகர் இருக்கிறாங்க, சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க, பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் அநேகம் இருக்கிறாங்க, ஆத்மாவை ஆதாயப்படுத்துகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கனியில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய கனி என்னன்னா வாசிக்கலாம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
ஆவியின் கனியோ அன்பு, சாந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ஆவியின் கனியோ அன்பு, சாந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட ஆவியின் கனி நிறைந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தெய்வம் விரும்புகிறார். அல்லேலூயா. உங்களுடைய கனியில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட கனியெல்லாம் நம்ம நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆதாயப்படுத்துறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் நாம கனி உள்ளவர்களா இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாங்க, உங்களுடைய கனியில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும், நீங்கள் போய் கனி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு கனி கொடுக்கிறது மாத்திரம்தான் நம்மளுடைய வேலையா இருக்குதே தவிர கனியில் நிலைத்திருக்கிறவர்களா நம்ம இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். சரி, எப்போ நான் கனி கொடுக்கிறவனா இருப்பேன், எப்போ என்னுடைய கனியில் நான் நிலைத்திருப்பேன் என்றால் வேதம் சொல்லுகிறது, யோவான் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் பாருங்க. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அல்லேலூயா. 1வது வசனம் சொல்லுகிறது, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரரா இருக்கிறார். என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்ப எப்போ நாம் கனி கொடுப்போம் என்றால், எப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் என்ன பண்ணுவோம்? கனி கொடுக்கிறவர்களாய், ஆவியின் கனி உள்ளவர்களாய், கனியில் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம இருப்போம். அல்லேலூயா. நாம கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தோம் என்றால் நாம் அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் என்ன பண்றாராம்? நம்மை சுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமா இருக்கிறீர்கள். அவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் கனி உள்ளவர்களாய், கனியில் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் இருப்போம். ஆத்ம ஆதாயம் வந்து நிறைய பேர் பண்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, பிரசங்கம் பண்றாங்க, நிறைய பேர் டிராக்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனால் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தம் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன ஆண்டவர் சொல்றாங்க. அப்போ நாம முதல்ல கனியில் நிலைத்திருக்கிறவர்களா இருக்கணும். அப்போதான் நாம் கொடுக்கிற, நாம் சம்பாதிக்கிற, நாம் ஆதாயப்படுத்துகிற கனி பிரயோஜனம் உள்ள கனியா இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் இடத்துல சொல்றாங்க, குருடனுக்கு குருடன் வழிகாட்ட கூடுமோ? கனி இல்லாத நான் எப்படி ஒரு நல்ல கனியை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்த முடியும்? அப்ப இந்த காலை வேளையில கூட கனியில் நிலைத்திருக்கபடியாக கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் கனி கொடுக்கும்படியாக கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கலாம், இவ்வளோ உலகத்துல இவ்வளவு பேர் இருக்காங்க, என்னை ஏன் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார்? இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நாம் கனியில் நிலைத்திருக்கும்படியாய் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய கனியில் நான் நிலைத்திருக்கும்படியாய் கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார்.
அல்லேலூயா. அப்ப நாம கனியில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். எவன் ஒருவன் கர்த்தரோடு கூட, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையோடு கூட வார்த்தையிலே அவன் நிலைத்திருக்கிறானோ அப்போது அவன் அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் என்ன பண்றாருன்னா அவனை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த காலை வேளையில நான் கனியில் நிலைத்திருக்கணும், அநேக கனிகளை கொடுக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துக்குள் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை கனி உள்ளவர்களாய் அவர் மாற்றுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.